வைத்துக் கொண்டு பஜார்ல வெட்கம் இல்லாமல் ஃபூன் ஊதிட்டு இருக்கிறாங்க சிகரெட்டை வச்சு. சரி, மற்ற காலத்துல ஊதுனாலும் ஒழுக்க கேடு. ரமலானுடைய காலகட்டத்துல ரமலானுடைய காலம் என்றும் தெரிந்தும் கூட இந்த ரமலானுக்கு கண்ணியம் கொடுக்காமல் பொது வெளியிலே குறிப்பாக பெண்கள் ஹிஜாப் அணிந்து கொண்டு ஹிஜாப் அணிந்து கொண்டு வெளியிலே கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல் ரோஸ் மில்க் குடிக்கின்றோம் என்று சொல்லி, நன்னாரி சர்பத்து குடிக்கின்றோம், ஃபலூடா குடிக்கின்றோம், அல்லது ஹோட்டல்களுக்கு சென்று சாப்பிடுகின்றோம் என்று சொல்லி பொது வெளியிலே பெண்கள் ஆடைகளை, இஸ்லாமிய ஆடைகளை உடுத்து குடித்துக் கொண்டிருக்கின்றீர்களே, ஒன்று ஹிஜாபை கரெக்ட்னு சொல்லக்கூடாது. ஒரு ஆர் எஸ் எஸ் காரன் கரெக்ட்னு சொன்னா நமக்கு கோபம் வருது. நீங்க ரமலானுடைய காலகட்டத்தில் இஸ்லாமிய சகோதரிகளாக ஹிஜாப் அணிந்து கொண்டு வெளியில் வந்து வெட்கம் இல்லாமல் நீங்கள் நோன்பை முறிப்பதை விட, அடுத்தவர்களுக்கு நீங்கள் இடையூறு கொடுப்பதை விட ஹிஜாபை கலட்டிவிட்டு காபிர்களை போன்று வந்து நீங்கள் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள், தவறில்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, இல்ல பெண்களுக்கு சில நாட்கள் நோன்பு பிடிக்கிறதுக்கு நோன்பு பிடிக்காம இருக்கக்கூடிய சூழலும் வரலாமே அஜரத் என்று சொன்னால் அது நாலு செவுத்துக்குள்ளதான். உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல மதீனாவில மக்காவில அவருடைய ஆட்சியின் கீழே ரமலான்ல சில பேர் பயணத்துல வந்திருப்பாங்க, நோன்பு விடுவதற்கு அனுமதி உண்டு. சில பேருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும், நோன்பு விடுவதற்கு அனுமதி உண்டு. ஆனால் அந்த விட்ட நான் பயணத்துல வந்திருக்கிறேன்னு சொல்லி தெனாவட்டா வந்து பீடி சிகரெட் வெளியில குடிப்பதோ, வெளியில் வந்து இந்த போன்ற சின்ன பிள்ளைகள் எல்லாம் இன்னைக்கு பாருங்க, பிளஸ் டூ படிக்கக்கூடிய பிள்ளைகள் கூட, என் இஸ்லாமிய பிள்ளைகள் எல்லாம் பரீட்சை எழுத செல்லும் பொழுது கூட இறை கடமையான நோன்புகளை வைத்து எழுத செல்கிறார்கள். அந்த பிஞ்சு உள்ளங்கள் உங்களை கடந்து செல்கிறது. நீங்க இவ்வளவு பெருசாகியும் ஒரு இஸ்லாமியர்களாக நீங்கள் அடையாளம் அடையாளத்தை வெளிப்படுத்திக் கொண்டு இது போன்று நீங்கள் நோன்பை விட்ட அந்த விஷயத்தை நீங்கள் பொது வெளியிலே திறந்து வைத்தால், நீங்கள் நீங்கள் அந்த மாதிரி நடந்து கொண்டா அந்த பிள்ளைகள் என்ன நினைப்பார்கள்? அந்த பிள்ளைகளுடைய மனசு சஞ்சலப்படாதா? ஒரு பள்ளிக்கூடத்திற்கு சென்று தன்னுடைய தலையெழுத்து முடிவு செய்வதே இந்த பப்ளிக் எக்ஸாம் தான். பிளஸ் டூ எக்ஸாம் என்று சொல்லக்கூடிய அந்த பிள்ளைகள் கூட அல்லாஹ்வுடைய கடமை தான் எனக்கு முதல்ல, அந்த நோன்பு வைத்தால் எனக்கு அல்லாஹ் அதை விட நிறைய ஞாபக சக்தியை கொடுத்து என்னுடைய துவாவை கொண்டு அல்லாஹ் என்னுடைய எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுக்க வைப்பான் என்று அந்த நோன்பின் மீது இருக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து பிளஸ் டூ படிக்கக்கூடிய பிள்ளைகள் பதினேழு வயசு இருக்கும், பதினெட்டு வயசு இருக்கும், அந்த பிள்ளைங்க இன்னைக்கு நோன்பு வைத்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பினுடைய சாபத்தை வாங்காதீர்கள். ஏனென்றால் நீங்க அந்த மாதிரி செஞ்சா நல்லவங்களும் உங்களுக்கு சபிப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், நோன்பாளிக்காக கடலில் இருக்கக்கூடிய மீன் வர்க்கங்கள் துவா செய்கிறது, நோன்பாளிக்காக மிருகங்கள் துவா செய்கிறது, நோன்பாளிகளுக்காக பூச்சி பட்டைகள் எல்லாம் துவா செய்கிறது. எல்லாத்துக்கும் அல்லாஹ் கட்டளையிட்டான். என்ன தெரியுமா? ஓ மிருகங்களே, காட்டில் வாழக்கூடிய மிருகங்களே, கடலில் இருக்கக்கூடிய மீன் வர்க்கங்களே, இந்த ஒரு மாச காலம் உங்களுக்கு என்னன்னு சொன்னா என்ன சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றது இல்ல, என்ன வருஷம் ஃபுல்லா சொல்லுங்க. ஆனால் ரமலானுடைய காலகட்டத்துல இறைவா ரமலானை கண்ணியப்படுத்திய நோன்பு வைத்த அந்த நோன்பாளிகளுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக, அந்த நோன்பாளிகளுடைய இபாதத்தை ஏற்றுக்கொள்வாயாக. துவா செய்வது யார் தான்? கரடி, புலி, சிங்கம், மீன் எல்லாமே, பூச்சி பட்டைகள், பாம்பு, விஷமுள்ள பாம்பு கூட நோன்பாளிகளுக்காக துவா செய்து கொள்ளும்.
துவா செய்து கொண்டிருக்கிறது. அப்போ நோன்பை விட்டா, நோன்புடைய ரமலானை வந்து நம்ம கண்ணியப்படுத்தாமல் சென்றால், பாசிட்டிவா திங்க் பண்றவங்க நெகட்டிவா திங்க் பண்ணி பாருங்க. கரடி, புலி, சிங்கம் எல்லாம் இறைவா நோன்பை பாழாக்கியவருடைய வாழ்க்கையை நீ பாழாக்குவாயாக. நஊது பில்லாஹ். பள்ளிவாசல் உட்கார்ந்து அந்த பதுவாவுடைய வசனத்தை நான் சொல்வதற்கு தயாராக இல்லை. சென்ற வாரம் கூட சொன்னார்கள், வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரமலானை அடைந்தும் பயன்படுத்தாத மூதேவிகளுக்கு இறைவா நாசமாக ஆக்குவாயாக என்று துவா செய்ய அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆமீன் சொல்லியிருக்கிறார்கள். சொல்லப்பட்ட இடம் எது? பள்ளிவாசல். சொல்லப்படக்கூடிய நேரம் எது? மெம்பர் குத்துமா படி. சொல்லக்கூடியவர் துவா செய்தவர் யார்? பாவமற்ற மலக்கு. ஆமீன் சொல்பவர் யார்? அல்லாஹ்வுடைய ஈருலக சர்தார். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட நோன்பை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். நோன்புக்கும் உயிர் இருக்குன்னாங்க ரசூலுல்லாஹ். அஸ்ஸௌமு வல் குர்ஆனு யஷ்ஃபிஆனி லிஅப்திஹி. குர்ஆனும் நோன்பும் அடியாருக்காக கியாமத் நாளிலே பேசுமாம். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போ ஒருத்தர் ரமலான்ல பிள்ளைங்களை எடுத்துக்கிடுங்களேன், ஸ்கூலுக்கு போறாங்க. ஸ்கூலுக்கு போய் பரீட்சை எழுதுகிறார்கள், பள்ளிக்கூடத்துக்கு செல்கிறார்கள், கல்லூரிக்கு செல்கிறார்கள். நல்ல படிக்கிறோம்னு பிள்ளைகளுக்கு ஆசை இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி அவர்கள் நோன்பு வைத்தால், இப்படி யோசனை பண்ணி பாருங்க, நோன்பு நோன்புடைய கஷ்டத்தை பொருட்படுத்தாமல் இந்த கொளுத்தும் வெயிலிலும் கூட காலேஜுக்கும் பள்ளிக்கூடத்திற்கும் செல்லக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் அவர்கள் படித்துக் கொண்டே நோன்பு வைத்தால் அந்த நோன்பு அவர்களை வாழ்த்தும். இறைவா, இந்த கஷ்டமான நிலையிலும் இந்த பிஞ்சு உள்ளங்கள் இந்த பரீட்சைக்காக பள்ளிக்கூடத்திற்காக செல்கிறதே, இந்த குழந்தைகளுடைய கல்வியை இன்னும் அதிகப்படுத்துவாயாக, இந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்தை சிறப்பாக்குவாயாக என்று யார் துவா செய்கிறார்? நோன்பு துவா செய்து. நோன்பும் ஒரு உயிர் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிலர்கள் சொல்றாங்க, எங்க ஹஜ்ரத்தே நாங்க நோன்பு வைக்கிறது, நாங்க எல்லாம் பிளாட்ஃபார்ம் கடையில வேலை செய்யக்கூடியவங்க, நாங்க என்ன ஏசி கடையிலே உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், நாங்க எல்லாம் நோன்பு வைக்க முடியாது ஹஜ்ரத்து. சார் தப்பா நினைக்காதீங்க, நான் ஒரு பரோட்டா மாஸ்டரா இருக்கிறேன், நான் ஒரு ரிக்ஷா கூலி தொழிலாளியா இருக்கிறேன், நான் வண்டி வித்து பழைக்கக்கூடியவன், எனக்கெல்லாம் நோன்பு வைக்க முடியுமா அப்படின்னு சொன்னா நீங்க வந்து அதே தரத்துல மௌத்தார வரைக்கும் அதே வண்டி கடையில தான் இருக்கிற மாதிரி சூழல் இருக்கும். ஆனால் நீங்க அந்த கஷ்டத்துல நோன்பு வச்சு பாருங்களேன். நோன்பு வைத்துக் கொண்டே ஒரு பரோட்டா மாஸ்டர் அந்த ஆவியில நின்று அவர் நோன்பு அல்லாஹ்வுக்காக அந்த கடமையை நிறைவேற்றுகிறார். பிளாட்ஃபார்ம் வியாபாரி, ஒரு வண்டி தள்ளக்கூடிய வியாபாரி இந்த வெயிலை பொருட்படுத்தாமல் அல்லாஹ்வுக்காக நோன்பு வைக்கிறார் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நோன்பு, இறைவா இந்த அடியான் இந்த கஷ்டத்திலும் கூட என்னை பேணி வைக்கின்றான், அடுத்த வருஷம் இவனுடைய நிலைமையை நீ மாத்துவாயாக. அல்லாஹ் நிலைமையை மாத்திருவான். ஏன்னா கேட்கக்கூடியது சாதாரணதல்ல, நோன்பு அல்லவா. நாம என்ன சொல்றோம், அல்லாஹ் நிலைமையை மாத்திட்டா நோன்பு வைக்கலாம்னு சொல்லி. ஆனா நோன்பு என்ன சொல்லுது, நீ நிலைமையை மாத்தாம இதே மாதிரி நோன்பு வைப்பா, உன்னுடைய நிலைமையை நான் மாத்துறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ பிள்ளைகளே பள்ளிக்கூடம் இருக்கு, எக்ஸாம் இருக்கு, அதனால நோன்பு வைக்க முடியாதுன்னு சொன்னா நோன்பு நீ இதே மாதிரி எப்பவுமே கஷ்டப்பட்டுட்டே இருன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் அந்த கஷ்டத்திலும் நீங்கள் பரீட்சை நேரத்தில், நீங்கள் கல்லூரி பள்ளிக்கூட நேரத்தில் நீங்கள் நோன்பு வைத்து சென்றால், இறைவா இந்த பிஞ்சு உள்ளங்கள் இந்த படிப்பை அவர்கள் நல்ல முறையில் படிக்க வேண்டும், இந்த கஷ்டத்திலும் கூட இவர்கள் நோன்பு வைக்கிறார்களே, இந்த பிள்ளைகளை கலெக்டர் ஆக்குவாயாக, ஐஏஎஸ் அதிகாரியாக ஆக்குவாயாக. அந்த பிள்ளைகளுடைய என்ன கனவோ அதை நிறைவேற்றுவதற்குண்டான துவாவை செய்வது யார்? தாய் தந்தை அல்ல. செய்வது யார்? பள்ளிவாசல்ல பெரிய ஹஜரத் அல்ல. செய்வது யார்? ஒரு பெரிய இறைநேசர் அல்ல. நோன்பு செய்யும்.
அதே போன்று எனக்கெல்லாம் எங்கெங்க வைக்க முடியும், எனக்கு நிறைய உடம்பு ஃபுல்லா சுகர் இருக்குதா, நேத்து தான் எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல்ல போய் மீனாட்சி ஹாஸ்பிட்டல்ல போய் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் மருத்துவமனைகள் எல்லாம் இன்னைக்கு இஃப்தார் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி நம்ம எல்லாம் கூப்பிடுறாங்க வாங்கத்தானே. அப்பதான் நான் நினைச்சேன், நம்மள அஜரத்துன்னு ஒரு கண்ணியத்துல கூப்பிடுறாங்க, மறு வைக்கக்கூடிய இஃப்தார் நிகழ்ச்சி மருத்துவமனை, அங்கே போய் சென்று இறைவா இந்த மீனா இந்த மருத்துவமனைக்கு பரக்கத் செய்வாயாக அப்படின்னு நான் துவா செஞ்சா எல்லாம் நோய் வந்து சாவட்டும், எல்லாம் பள்ளிவாசலுக்கு வரட்டும்னு அர்த்தம். அப்போ நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில் கூட யாரு கூப்பிட்டாலும் நம்ம ஆளுங்க போயிடுறாங்களா இல்லையா? குல்லாவை போட்டுட்டு வந்து என்ன செய்யறாங்க, தன்னுடைய கோடிக்கணக்கான ரூபாய் நூ ஐம்பது கோடின்றான், நூறு கோடி சம்பளம்னு சொல்றான். இந்த சம்பளம் வாங்கிய இந்த நடிகர்கள் எல்லாம் பல வருஷமா இஸ்லாமிய தீவிரவாதி, தலப்பா கட்டி இஸ்லாமியர்களாக இருந்தால் அவர்கள் தீவிரவாதி. அது மட்டுமல்லாமல் இசட்டு பிரிவு பாதுகாப்பு எனக்கு வேண்டும், ஏனென்றால் இஸ்லாமியர்களால் எனக்கு பாதுகாப்பு இல்லை, நான் நிறைய இஸ்லாத்தை எதிர்த்து நான் என்ன செஞ்சிட்டேன், படம் எடுத்துட்டேன். நீ படம் எடுத்து கோடி சம்பாதிச்சிட்ட, அத்துனியா ஜன்னத்துல் காஃபிரின், உனக்கு சொர்க்கம், உலகம் தான் உனக்கு சொர்க்கம், எனக்கு தெரிஞ்சு போச்சு. உனக்கு இசட்டு பாதுகாப்பு கேட்டு நீ பாதுகாப்பு பிரிவு வாங்குனீங்க ஒரு நடிகரை, அதுக்கு பதிலா ஒரே ஒரு வார்த்தை ரமலான்ல, ஓ இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் எனக்காக என்னை மன்னித்து விடுங்கள், உங்களுடைய சமூகத்தினுடைய ஆடையை வைத்து நான் தவறாக சித்தரித்து படம் எடுத்து சம்பாதித்து விட்டேன், இஸ்லாமிய சமூகமே எனக்காக நான் என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டால் நீ மூவாயிரம் பேருக்கு ஏற்பாடுபட்ட அந்த இஃப்தார் எங்களுக்கு தேவையில்லை. அது நாங்க என்ன சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பிரியாணியை செஞ்சு கொடுத்து சமூகத்துக்கு கொடுத்து வழங்கிய கூட்டம் நாங்க. நாங்க வந்து வாங்கின கூட்டம் கிடையாது, பிச்சை எடுக்கக்கூடிய கூட்டம் கிடையாது. அப்போ குல்லா போட்டு தொப்பி போட்டு யார் வந்தாலும் நம்மளால என்ன செய்யறாங்க, போய் முதலாளா போய் உட்கார்ந்து என்ன செய்யறாங்க, அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்றாங்க. அது ஹராமா ஹலால்னு தெரியல. இதுல இந்த நடிகர் நடத்திய அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில கூடுதல் என்னன்னா தொழுதார் ஹஜரத்து. தொழுதார் யார்? ஷைத்தான் கூட தான் தொழுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, எல்லா சஹாபாக்கள் இருக்கிறாங்க. ஒருத்தர் நல்ல உடையோடு வந்தார். உள்ளே அந்த சபையில உட்காராம ரசூலுல்லாஹி ஸலாம் சொல்லாம மதீனாவுல உள்ளே சென்று தொழுதார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கரை பார்த்து, அபூபக்கரே உள்ள போயிருக்கான்ல, அவனை போய் கொலை பண்ணிட்டு வாங்கன்னாங்க, கத்தல் பண்ணுங்கன்னாங்க. அபூபக்கர் வேகமாக வாளை எடுத்துட்டு உள்ள போனா அவன் தக்பீர் கட்டி நிக்கிறான். அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே தக்பீர் கட்டிட்டு நிக்கிறானே, மனசு வரல. சரி உமர் நீங்க போங்க அப்படின்னு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லி உள்ள போனா சஜிதால இருக்கான். யார் ரசூலுல்லாஹ் சஜிதா இருக்கிறானே, அவனை எப்படி கொலை செய்யறது? சரி அலி நீங்க போங்க. அலி ரலியல்லாஹு போய் உள்ள பார்த்தா ஆளே காணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூபக்கரே தக்பீர் கட்டி இருந்தும் பார்க்காமல் நீங்கள் கொலை செய்திருந்தால், உமரே சஜிதால இருக்கிறான்னு பார்க்காம நீங்க கொலை செஞ்சிருந்தா இதுக்கு முன்னாடி எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா குழப்பத்திற்கும் ஒரு தீர்வாக இருக்கும், அவன் தான் ஷைத்தான் அப்படின்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப ஷைத்தான் நடிப்பான், தொப்பியை போட்டுக்கொண்டு நம்மோடு தொழுவான். நம்ம ஆளுங்க வியாக்கியானம் பேசுவாங்க, அன்னைக்கு மகரிப்லாம் தொழுதார் அப்படின்னு சொல்லி. அப்போ அதற்காக நான் ஷைத்தான் சொல்ல வரல, சமூகத்தில் மன்னிப்பு கேளுங்கள், செய்த தவறுக்கு இசட்டு பிரிவு பாதுகாப்பு எனக்கு வேண்டும், இஸ்லாமியர்களால் பாதுகாப்பு இல்லை என்று சொன்னவர்கள் இன்னைக்கு இஸ்லாமிய கூட்டத்துல வந்து பப்ளிக்கா நான் நோம்பு திறக்கிறேன்னு சொல்றீங்க, உனக்கு வெக்கமா இல்லையா?
எந்த இஸ்லாமிய மக்களை தீவிரவாதி, இவன் ஒரு கொடூரன், இவர்களால் என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னார்களோ அதே இஸ்லாமியர்களை மூவாயிரம் பேரை திரட்டி நோன்பு திறக்க வரான. இங்கே சென்ற இஸ்லாமியர்களுக்கு கொஞ்சம் கூட வெட்கம் இல்லையா? உன்னதானையா தீவிரவாதின்னு சொல்லியிருக்கான், உன்னதான திட்டிருக்கிறான். அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்ற வந்ததெல்லாம் சாப்பிடணும்ன்றது கிடையாது. இந்த ரமலானுடைய காலத்துல ஹலாலானதை சாப்பிடுவோம். யாரு இஃப்தார் நிகழ்ச்சி வச்சாலும் பிரச்சனை இல்லை. அது கொடுக்கக்கூடிய உணவு நல்ல உணவா, ஹலாலான வகையில் வந்ததா என்பதை பாருங்கள். கட்சி சார்பாக நிறைய இஃப்தார் நிகழ்ச்சி வைக்கிறாங்க, அதுல இஸ்லாமிய சகோதரர்களை ஏற்பாடு செய்திருப்பார்கள். அங்கே செல்வது தவறல்ல. இங்க வர்றது யாருன்னு, சீஃப் கெஸ்ட் யாருன்றது பிரச்சனை கிடையாது. அது எந்த நடிகர்களானாலும் வரட்டும், எந்த கட்சி பிஜேபி கட்சியை சார்ந்தவர்கள் கூட வரட்டும். ஆனால் அந்த இஃப்தாரில் பரிமாறக்கூடிய அந்த உணவு எங்கிருந்து வந்தது? கட்சிக்காரர்களுடைய இதிலிருந்து வந்ததா, அது இஸ்லாமியர்களுடைய இதிலிருந்து வந்ததா, அல்லது நடிகர்கள் சம்பாதிச்ச பணத்திலிருந்து வந்ததா அப்படின்றத பார்த்துட்டு போய் நோன்பு துறங்க, சகருக்கு சாப்பிடுங்க. அல்லாஹ் தாலா இந்த ரமலானை பேணுதலாக வைத்து இந்த ரமலானுடைய துவாவை பெறக்கூடிய வாக்கியத்தை தருவானாக. உடம்பு சரியில்லாதவர் தான் நோன்பு வைக்கிறாரு. நோன்பு வச்சாலும் அந்த உடல்நிலை சரியில்லாத அந்த சுகர் பிபி இருக்கும் பொழுதே ஒருத்தர் நோன்பு வைக்கிறாருன்னு வச்சுக்கிறீங்க, நோன்பு அவருக்காக துவா செய்யும். இறைவா, இந்த பிபி சுகரோட எனக்கு நோன்பு வச்சிருக்கிறாரு, இவருக்கு இந்த நோயை விட்டு நீ நீக்கி விடுவாயாகன்னு சொன்னா அடுத்த வருஷம் பிபி சுகரே இருக்காது. அப்போ ஒரு நோய் நிவாரணம் ஆக வேண்டும் என்று சொன்னால் நோன்பு துவாவை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். வல்ல ரஹ்மான் ரமலானை கண்ணியப்படுத்தி அந்த நோன்பை வைக்கக்கூடிய வாக்கியத்தை தருவானாக. இவ்வளவு சிறப்பு இருக்கு ஹஜ்ரத், எங்களுக்கு தெரியாம போச்சே நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா இதுவரை நோன்பு வைக்காமல் இருந்தால் தயவு செய்து நாளையிலிருந்து நீங்கள் நோன்பு வையுங்கள். எந்த கஷ்டமாக இருந்தாலும் அந்த நோன்பு உங்களுக்காக துவா செய்யும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட தௌஃபீக்கை நாம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. சுன்னத் தொழாதவங்க தொழுது கொள்ளுங்கள். வைத்துக் கொண்டு பஜார்ல.